எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் குறள் தொண்ணூற்றி ஆறு பார்க்க போகிறோம். അതിൻ്റെ தலைப்பு வந்து உள்ளும் புறமும் சிவமே காணுதல். இதுக்கு ஞான சம்பந்தர் தாயுமானவற்ற பாடல்கள் எடுத்து அவைந்த தாயுமானவர் எப்படி உள்ள வழியை கண்டவரண்டத்தை சொல்லப்படுது. இப்போ நான் குறளை சொல்றேன். முதல்ல உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறமேது மில். அதுக்கு பொருள் என்ன சொல்லினோம்டா, சிவஞானிகள் அகத்தே சிவத்தை கண்டு நின்றாற்போல புறத்தேயும் எப்பொருளிலும் சிவத்தையே காண்பார்கள். இவ்வாறு அகம் புறம் என்னும் வேறுபாடின்றி ஒரே தன்மையாய் காணும் அவர்க்கு இகழ்தற்கு உரியதாக எப்பொருளும் இல்லை. அப்ப சிவஞானிகள் அகம் உள்ள சிவத்தை காணினம், அதை போல புறத்தேயும் எல்லா பொருட்கள்லையும் காணினம். இப்ப நாங்க கல்லண்டா ஆஹ் இதே சும்மா கல்லண்டுவோம், கல்ல சிலையா வடிச்சா அது கடவுளண்டு இறைவனண்டு வழிபடுவோம். ஆனா அவர்கள் எல்லாத்திலையுமே இறைவனை காணுகிறார்கள். அதுதான் சொல்லி நம் இறைவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று. இவ்வாறு அகம்புறம் வேறுபாடின்றி ஒரே தன்மையாய்க்கணும். அப்ப அவைகளுக்கு அகம் உள்ள வெளியே என்ற வேறுபாடு இன்றி ஒரே தன்மையாத்தான் அவர் காணினம். அப்ப அவர்களுக்கு இகழ்தற்குரியதாக எப்பொருளும் இல்லை. இப்ப எங்களுக்கு தான் இகழ்ற பொருள்கள் எல்லாம் இருக்கும், அவர்களுக்கு எந்த பொருளும் இகழ்தற்குரியது அல்ல. தாயுமானவற்ற கதை ஒன்று சொல்லி நம்ம எப்படி அவர் நிலையண்ட தாயுமானவர் நிலையண்டு தலைப்பு போட்டுட்டு அவரை பற்றி சொல்லப்படுது. நல்லா இருக்குது வாசிக்க. நீங்கள் இதை வாசிச்ச நான் வாசிச்ச பிறகு நீங்களும் சிந்தியுங்க. நான் அதை தான் சொல்றது. ஞானத்தின் படிநிலைகள்ல கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல். அப்ப தா வாசிக்கிறேன். தாயுமானவர் வழிபாட்டிற்காக பூக்களை கொய்து வர நந்தவனம் சென்ற. அப்ப அவர் வழிபடுகிறது தானே, அதுக்காக பூக்களை பிடுங்கிறதுக்கு நந்தவனத்துக்கு போறார். அங்கே வெண்மையான நந்தியாவட்டை மலர்கள் மலர்ந்திருந்தன. அப்ப அங்க நந்தியாவட்டை பூ தெரியும் தானே, அங்க பூத்திருந்தது. அவற்றை பறிக்க கையை கொண்டு போனார். அந்த பூக்களை பறிக்க கையை நீட்டி கொண்டு போறார். பார்க்கின்ற பொருள்களில் எல்லாம் இறைவனை காணுகிற பக்குவ நிலையை அடைந்து விட்டவர் தாயுமானவர். அப்ப அவர் வந்து பார்க்கிற எல்லா பொருட்களிலுமே இறைவனை காணுகிறவர், அப்படியான பக்குவ நிலையை அடைந்தவர். இப்ப எங்களுக்கண்டா இது பூ இது கல்லு அப்படி என்று நாங்க சொல்லுவோம். அவர் அந்த பக்குவ நிலை எல்லா பொருட்கள்லையுமே இறைவனை காணுகிற பக்குவ நிலையை அடைந்து விட்டவர். யாரு? இந்த தாயுமானவர். அதனால் பறிக்க போன மலரூடும் அவன் இருப்பதை கண்டார். அப்ப அதனால் எல்லாத்திலையுமே இறைவனை காண்றபடியாக பறிக்க மலர் பறிக்க போனவர் தானே. அப்ப அங்கேயும் இறைவன் அந்த மலர்லையும் மலருக்குள்ளையும் இறைவன் இருப்பதை கண்டார். கண்டு பரவச நிலையை அடைந்தார். பார்த்து பரவச நிலையை அடைந்தார். அவனை கும்பிட எண்ணி தமது இரு கைகளையும் குவிக்க போனார். அவரை கும்பிட நினைச்சு ரெண்டு கைகளையும் சேர்த்து கும்பிடுறதுக்கு நாங்க ரெண்டு கை சேர்த்து அப்படி குவிக்க போனார். ஆனாலும் அவ்வாறு செய்யவில்லையாம். அப்படி இப்போ குவிக்க சேர்த்து கும்பிட போனவர் ஆனாலும் அவ்வாறு செய்யவில்லையாம், அப்படி செய்யலையாம். ஏனெனில் அப்பனிமலரிடையே இருந்த இறைவனை அவர் தம் அகமலரிலும் கண்டார். அப்ப அங்க பனிமலர் அந்த வெளியில இருந்த அந்த பனிமலர்ல இருந்த பூவை இறைவனை அகமலத்திலையும் அகமலர்லையும் கண்டார் என்று சொல்லப்படுகிறது. இப்ப எப்படி இறைவனுக்கு பூசலார் நாயனார் கோயில் கட்டினாரே மனதில, அப்ப வெளியில தான் நாங்க கோயில் இல்லை, உள்ளுக்கே கட்டி அவர் கும்பாபிஷேகம் எல்லாம் வச்சு அந்த கதைக்கு நான் போகல. இப்ப அத மாதிரித்தான் அந்த பனிமலர்ல இருந்த இறைவனை, அந்த பனி பனிமலருக்கு இடையில இருந்த இறைவனை தன்னுடைய தாயுமானவர் தன்னுடைய அகமலரிலும் கண்டார். பனிமலரில் இருக்கும் இறைவனை வழிபட கை குவிக்கும் போது அந்த கும்புடு குவித்த கைகளுக்கு பின்னி அகமலரிலும் இருக்கும் இறைவனுக்கு செய்யும் கும்பிடு ஆகாது. பாருங்க, இதுதான் இது என்ன சொல்றார், அங்க கும்பிட போனவர் தானே, ஆனா கும்பிடையில பனிமலரில் இருக்கும் கை, பனிமலரில் இருக்கும் இறைவனை வழிபட கை குவிக்கும் போது, அந்த பனிம அந்த பூவில இருக்கிற இறைவனை கும்பிட கை குவிக்கும் போது என்ன நடக்குது? அந்த கும்பிடு, அந்த கும்பிடு, அந்த ரெண்டு கையையும் கும்பிடு தானே போடுறது, கும்பிடுன்னு சொல்லுவினோம். அந்த கும்பிடு குவித்த கைகளுக்கு பின்னி, இப்படி நாங்க குவிக்கேக்குள்ள, இப்ப நான் செய்து காடு, இப்படி நாங்க குவிக்கேக்க எங்களுக்கு பின்ன எங்கட மனதுக்கு முன்னுக்கு தானே கை இருக்கு, எங்கட மனம் உள்ளுக்க இங்கால தானே பின்னிக்கிற இந்த குவிச்ச கும்பிடு கைக்கு பின்னுக்கு தானே இருக்கு. அப்ப அதைத்தான் சொல்ற, அந்த கும்பிடு குவித்த கைகளுக்கு பின்னி அகமலரில் இருக்கும் இறைவனுக்கு செய்யும் கும்பிடு ஆகாதே. அப்ப இது நாங்க கையெடுத்து வெளியில கும்பிடேக்க உள்ளுக்க இருக்கிற இறைவனுக்கு அந்த கும்பிடு ஆகாது என்று சொல்றாரு. ஏனென்றா அந்த பின்னே இருக்கும்.
பின்னே அகமலரில் இருக்கும் இறைவனுக்கு செய்யும் கும்பிடு ஆகாது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சிந்தனை ஞானி என்று அவர்கிட்ட. நான் ஒரு நாளைக்கு அந்த கதையை உங்களுக்கு அவர்கிட்ட வரலாறு வாசிக்கிறேன். உள்ளும் புறமும் உள்ள ஈசனை ஒரே நேரத்தில் கும்பிட்டால் அல்லவா அது முழு கும்பிடு ஆகும். அப்ப உள்ளத்தில் உள்ளும் புறமும் உள்ளேயும் புறத்தேயும் இருக்கிற ஈசனை வந்து ஒரே நேரத்தில் கும்பிட்டால் அல்லவா அது முழு கும்பிடு ஆகும். அகமலரில் உள்ள ஈசனை கும்பிடாமல் புறமலரில் உள்ள ஈசனை மட்டும் கும்பிட்டால் அது அரை கும்பிடு தானே. இதனை எண்ணி நாணமுற்றார். அப்ப பாருங்க, எவ்வளவு யோசிக்க இதை சிந்தியங்க. இப்ப சந்தி சத்யா சிந்திக்க தொடங்கிட்டா நீங்களும் அத பாருங்க. என்ன சொல்றார்? அகமலரில் உள்ள ஈசனை கும்பிடாமல், இப்ப சித்தர்கள் பாடல்கள் எல்லாம் நான் வரலாறுகள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சில பாடல்களும் எடுத்து அவைகளெல்லாம் உள்ளுக்கதான் இதன் வினம். அப்ப அகமலரில இருக்கிற ஈசனை வந்து கும்பிடாமல் புறமலரில் உள்ள ஈசனை மட்டும் கும்பிட்டால் அது அரை கும்பிடு தானே. அப்ப அது அரை கும்பிடு தானே. இதனை எண்ணி நாணமுற்றார் என்றா வெட்கப்பட்டார். பெருமானை எப்படி வழிபடுவது என்று திகைத்து நின்றார். அப்ப பெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்று திகைச்சு போய் நிற்கிறார். அவர்கிட்ட பாடல் ஒன்று சொல்லுது, நான் அதை ரெண்டு வரியை மட்டும் சொல்றேன். ரெண்டு நாலு ஆறு வரி பாடல். பார்க்கின்ற மலரூடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும். நாங்க தாயுமானவர் பாக்கிக்க பார்க்கலாம். அப்ப இந்த பாடலை எடுத்து சொல்லி இருக்கிறார் அவர் பாடினு. அவற்ற பாடலை எடுத்து எங்களுக்கு ஆனந்தராஜன் ஐயா இங்கே எடுத்து காட்ட தந்திருக்கிறார். எதுக்கு? இந்த தொண்ணூற்றி ஆறாவது குறளுக்கு. என தமக்கு ஏற்பட்ட அனுபவ நிலையை தாயுமானவர் பாடியுள்ளார். இதனால் பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைகின்ற பரம்பொருளாகிய சிவத்தை உள்ளும் புறமும் கண்டு இன்புற்றவர் அவர் என்பது விளங்கும். அப்ப தாயுமானவர் நிலை அவர் எங்கு எல்லா இட பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைகின்ற பரம்பொருளாகிய சிவத்தை உள்ளும் புறமும் கண்டு இன்புற்றவர் அவர் என்பது விளங்கும். அப்ப இதுதான் இந்த குறள். இதுக்கு அடுத்தது இது தாயுமானவர் நிலை சொல்லி இருக்கு. அடுத்தது சம்பந்தர் நிலை. சம்பந்தர் நிலையை சொல்ல முதல் நான் இந்த சொற்பொருளுக்கு இந்த குறளுக்கு விளக்கத்தை முதல்ல சொல்றேன். உள்ளும் புறமும் என்றது தம் அகத்தேயும் புறத்தே எப்பொருளிலேயும், புறத்தை எந்த பொருளையும் ஒரு தன்மை காட்சியருக்கு சிவத்தையே காணும் ஒரு தன்மையாய உணர்வை உடைய சீவன் முத்தருக்கு. இந்த பத்தாவது அதிகாரம் முழுக்கவே சீவன் முத்தரை பற்றி தான் சொல்லப்படுது.
எள்ளும் திறம் இகழ்தற்குரியதான செயல். எள்ளும் திறமெண்டா எள்ளென்றது அந்த எள்ளில்ல, இகழ்தற்கு உரியதான செயல். ஏதுமில் ஒன்றேனுமில்லை, அதாவது புறத்தேயுள்ள பொருளிலும் அவர் சிவத்தையே காணுதலால் அப்பொருள் பற்றி வரக்கூடியதான காமம், வெகுளி, மயக்கம் முதலிய குற்றங்கள் இல்லே ஆயின. அப்ப அடுத்த சம்பந்தர் நிலைய நாங்க அடுத்த இதுகில வாசிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா இது கொஞ்சம் பெரிய குறளா இருக்குது. அப்ப மூண்டா பிரிச்சு வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். இனி நாங்கள் கேள்வி கலந்துரையாடலுக்கு போகலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.